அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் பணம் என்பது மனித வழக்கில் மிக மிக முக்கியமான ஒன்றாக ஆகிவிட்டது. காரணம், அனைவரது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு பணம் அவசியமாகிவிட்டது. இத்தகைய பணம் உங்கள் வீட்டில் வற்றாத அளவிற்கு இருக்க நீங்க இந்த ஒரே ஒரு விஷயத்தை செய்தால் போதும், உங்க வீட்டில் பண வரவு அதிகரிக்கும். உங்க வீட்டில் உள்ள கல்உப்பு ஜாடியில நீங்க இந்த ஒரே ஒரு பொருளை வைத்து பாருங்க. நிச்சயமாக உங்க வீட்டில் பண வரவு அதிகரிப்பதை நீங்களே பார்க்கலாம். அத்துடன் உங்க கடன் தொல்லையும் நீங்கும். குறிப்பாக அடிக்கடி வீண் செலவு ஆகிறது குறையும். உங்க வீட்டில் செல்வம் நிலைத்து நிற்கும். சரி வாங்க, கல்உப்பு ஜாடியில எந்த பொருளை வைத்தால் செல்வம் அதிகரிக்குங்கிறத இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். உப்பு என்பது மகாலட்சுமியின் வடிவம்னு சொல்லுவாங்க. இதன் காரணமாகத்தான் வீட்டு கிரகப்பிரவேசம் நடைபெறும்போது கல் உப்பு பயன்படுத்துவாங்க. இந்த கல் உப்பை வைத்து வீட்டில் எப்படி பணவரவை அதிகரிக்க செய்யலாம்? இந்த ஆன்மீக குறிப்பிற்கு நீங்க வந்து உப்பை மண்பானை அல்லது பீங்கான் பாத்திரத்துல மட்டும்தான் வைக்கணும். வேறு எந்த பாத்திரத்தை நீங்க பயன்படுத்தினாலும் இந்த ஆன்மீக குறிப்பு பலிக்காது. குறிப்பாக அந்த பாத்திரம் குறைந்தது மூன்று கிலோ கல் உப்பையாவது பிடிக்கும் அளவுக்கு அந்த கல் உப்பு ஜாடி இருக்கணும். இப்போ ஒன்பது கொட்டைப்பாக்கை வாங்கிக்கங்க. இந்த கொட்டைப்பாக்கை அப்படியே சாமி அறைக்கு எடுத்து சென்று சாமியிடம் வைத்து மனமாற வேண்டிக் கொள்ளுங்க. அடுத்து மஞ்சள் அல்லது சிவப்பு நிற துணியில இந்த கொட்டைப்பாக்கை வைங்க. இதனுடன் ஒரு கிராம் வெள்ளி காசு, ஐந்து ரூபாய் அல்லது பத்து ரூபாய் காசையும் சேர்த்து வைங்க. அடுத்து இதனுடன் ஒரு சிறிய தங்கம் ஏதோ ஒன்று, மூக்குத்தியோ அல்லது திருகாணியோ ஏதோ ஒன்று, அதையும் இதனுடன் சேர்த்து ஒரு மூட்டையாக கட்டிக்கொள்ளுங்க. இதுல தங்கம் இல்லை என்றாலும் பரவாயில்லை, மற்ற பொருள்களை வைத்து மூட்டையாக கட்டிக்கொள்ளுங்கள். இந்த மூட்டையை கல்உப்பு ஜாடியின் அடியில வைத்து விடுங்க. பின் அவற்றில் உப்பை நிரப்பி சமையலறையில வைத்து எப்பொழுதும் போல கல் உப்பை சமையலுக்கு பயன்படுத்துங்க. ஜாடியில உப்பு குறைய குறைய உப்பை வாங்கி நிரப்பிக் கொள்ளுங்கள்.
இந்த மாதிரி செய்து பாருங்க. சில நாட்களிலேயே பணம் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கடன் பிரச்சனைகளும் ஒழியும். வீட்டில் பண வரவு அதிகரிக்கும். வீண் செலவுகளும் குறையும். நாம தான் இந்த பரிகாரத்தை செய்து விட்டோம், பணம் வந்துடும் அப்படின்னு சும்மா இருக்காதீங்க. இந்த பரிகாரத்தோடு உங்க உழைக்கும் முயற்சியும் இருந்தால் மட்டுமே உங்க வீட்டில் பண வரவு அதிகரிக்கும். அதனால் உங்க உழைக்கும் முயற்சியோடு சேர்த்து இந்த பரிகாரத்தையும் செய்து பாருங்க. நம்பிக்கையுடன் செய்து பாருங்க. நிச்சயமாக உங்க வீட்டில் வீண் செலவுகள் குறைந்து கடன் தொல்லைகளும் நீங்கி பண வரவு அதிகரிக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.